இப்போ நமக்கு பிரச்சனை என்னென்னா, நமக்கு எல்லாத்த பற்றி கதை தெரியும். இந்த நாட்டில், நம்ம பாரத நாட்டில் அனாதி காலத்துலேருந்து ஒரு ஒரு தலைமுறையிலையும் ஞானோதயம் நடந்த மனிதன் பல பேர் பிறந்ததுனால ஒரு ஒருத்தர் என்னென்னமோ சொன்னாங்க, பலவிதமான கருவி கொடுத்தாங்க. இந்த கருவி எல்லாமே சில தலைமுறை போகிறதுக்குள்ளே அந்த கருவி போய் தத்துவமாக பண்ணிக்கிறாங்க. கருவிக்கு தத்துவத்துக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது. கொடுத்த கருவி எல்லாமே தத்துவமாக பண்ணிங்கன்னா எல்லாம் குழப்பம். அதனால இப்போ நமக்கு நம்ம நாட்டில் நமக்கு எல்லாமே தெரியும், ஆனால் ஒன்றும் புரியல. இப்படி ஆகிட்டோம். நமக்கு தெரியாததே இல்லை. நமக்கு கடவுள் எங்கே பிறந்தான்னு தெரியும், அவனுக்கு எவ்வளோ அவனுக்கு மனைவி பேர் என்னன்னு தெரியும், எவ்வளோ குழந்தைன்னு தெரியும், பர்த்டே எப்போன்னு தெரியும், நமக்கு அவனுக்கு சாப்பாடு என்ன பிடிக்கும்னு தெரியும். நமக்கு தெரியாத விஷயம் தான் இருக்குதா நம்ம நாட்டில்? முக்தி, மோட்சம், ஆத்மா, பரமாத்மா எல்லாமே தெரியும் நமக்கு, ஆனால் ஒன்றும் புரியல. இது ஒரு விதமாக இது ஒரு வரப்பிரசாதமாக இருந்திருக்கணும். நம்ம கலாச்சாரத்தில் இவ்வளோ பேர் ஞானம் அடைஞ்ச மனிதனை எவ்வளோ பேர், ஒன்றா ரெண்டா, எந்த கலாச்சாரத்தில் இப்படி கிடையாது, ஆயிரக்கணக்கில் பிரமாதமானது. ஆனால் இப்போ அதே நமக்கு பிரச்சனை ஆகிடுச்சு. எந்த அளவுக்கு பிரச்சனை ஆகிடுச்சுன்னா, இதெல்லாம் வேண்டாம் நமக்கு சொல்லி நாஸ்திகர் ஆகிட்டோம். இப்போ போதுடா இது குழப்பம், ஒரு ஒரு ஆள் ஒன்று ஒன்று சொல்லிக்கிறோம், எல்லாம் சேர்த்து 10 பேர் சொன்னது எல்லாம் சேர்த்து பாதி பாதி, இப்போ இருக்கிற ஆள் இன்னொன்று சொல்கிறான். இதெல்லாம் பார்த்து இது போது, நாஸ்திகனாக வாழ்கிறதே மேலே கொஞ்சம் அட்லீஸ்ட் தெளிவாக இருக்குது. நாஸ்திகத்துவமே கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்குது இப்போ. இதனால நிறைய பேர் நாஸ்திகராயிட்டாங்க. என்னத்துக்குன்னா இது ரொம்ப குழப்பம் ஆயிடுச்சு. ஆஸ்திகனாக இருக்கிறதுக்கு நாஸ்திகனாக இருக்கிறதுக்கு என்ன வித்தியாசம்னா, இவனுக்கு ஒரு மாதிரி நம்பிக்கை, அவனுக்கு ஒரு மாதிரி நம்பிக்கை. நாஸ்திகம்னு நம்பிக்கை இல்லைன்னு நினச்சிக்க வேண்டாம், அவனுக்கு வேறு மாதிரி நம்பிக்கை, அவ்வளோதான். ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான், ரெண்டு பேரும் வேறு வேறு மாதிரி நாடகம் போடுறாங்க, ரெண்டு பேரும் அதே தான், புரியாத விஷயம் புரிஞ்ச மாதிரி நடந்துக்கிறாங்க, அவ்வளோதான். ஆஸ்திகம்னு என்ன, பார்க்காத கடவுளை பற்றி ரொம்ப உறுதியாக பேசிக்கிறாங்க. நாஸ்திகம்னு என்ன, தெரியாத விஷயத்தை பற்றி ஏதோ ஒரு முடிவெடுத்து அதே உண்மைன்னு பேசிக்கிறான்.
தெரியாதுன்னு பார்த்துடலாமா? நமக்கு தெரியாது தெரியாதுன்னு பார்த்துடலாமா? உணரணுன்ற ஆர்வம் வரணும்னா தெரியாது என்ற உணர்வு வந்தால் தான் உணரணும், புரிஞ்சுக்கணும் என்ற ஆர்வம் வரும். நமக்கு எதே ஒன்று புரியணும்னா நம்ம அனுபவத்தில் இல்லாதது நாம் புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இருக்குதா? நம்ம அனுபவத்தில் நாம் எது கிரகிக்க முடியுமோ அது மட்டும்தானே நாம் புரிஞ்சுக்க முடியும். இப்போ இங்கே ஒரு பேயோ பிசாச்சோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. எதுக்கு பேய் பிசாச்சு சொல்கிறோன்னா, நீங்கள் எல்லாம் நாஸ்திகர் ஆகிட்டீங்களே, அதனால கடவுளை இங்கே இருக்கிறாங்கன்னா ஆகாத நமக்கு. பேய் பிசாச்சுன்னா கொஞ்சம் பயம் வருது. இது தெரியுமா? நிறைய பேர் நாஸ்திகர் இருக்கிறாங்க, கடவுளில் நம்பிக்கை இல்லை, ஆனால் பேய் பிசாச்சுன்னா பயம் வருது அவருக்குள்ள. நாஸ்திகனாக இருக்கிறவனுக்கு கடவுளே இல்லைன்னா பேய் பிசாச்சு எங்கே வந்தான்? இங்கே பேயோ பிசாசோ ஏதோ இருக்குதுங்க, இப்போ இங்கே இருக்குது. நீங்கள் உணர முடியாதது, நீங்கள் உணர முடியாததுன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்? கற்பனை பண்ணிக்க முடியும். கடவுள் இங்கே இருக்கிறாங்கனால கற்பனை பண்ணிக்க முடியும், பேயினால கற்பனை பண்ணிக்க முடியும், பிசாசினால கற்பனை பண்ணிக்க முடியும், ஸ்வர்கம்னால கற்பனை பண்ணிக்க முடியும், நரக்கம்னால கற்பனை பண்ணிக்க முடியும். அவ்வளோதான். கற்பனைன்றது பண்ணணும்னு நமக்கு என்ன தேவை? நமக்குள்ளே என்ன பொருள் சேர்த்துருக்குறோமோ, நாம் என்ன விஷயம் சேர்த்துருக்குறோமோ அதை உபயோகப்படுத்தி தான் நாம் கற்பனை பண்ண முடியும். புதுசாக எதனால் கற்பனை பண்ண முடியுமா? பண்ண முடியுமா? நமக்குள்ளே இருக்கிற விஷயமே எடுத்து நாம் மிகப்படுத்த முடியும், அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஏதோ ஒன்று பார்த்தீங்க, இங்கே ரோட்டில் இப்படி வர்றப்போ அங்கே கோயில் முன்னாடி வர்றப்போ ஒரு எறும்பு பார்த்தீங்க. இங்கே வந்து இவருக்கு பக்கத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் ஒரு யானை பார்த்தேன், ஏதோ ஒன்று பார்த்தீங்க, கொஞ்சம் மிகப்படுத்திட்டீங்க, அவ்வளோதான். எறும்புக்கு யானைக்கு ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை. அது ஒரு ஜீவம், இது ஒரு ஜீவம். அது வெள்ளங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்குது, இது வெள்ளங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் மிகப்படுத்திங்க. ஆனால் இப்படி மிகப்படுத்துகிற தன்மை இருந்தால் உங்களுக்குள்ள நீங்கள் எதனால் கிரகிக்க முடியுமா? முடியுமா? எது கிரகிக்க முடியாது. வாழ்க்கையே கற்பனை கற்பனையில் போயிடும். அதுக்கு தான் இப்படியே போகிறாங்க வாழை. சாவுன்றது வந்தப்போ கவனித்து பார்த்தாங்கன்னா, ஐயோ வாழ்க்கையே நடக்கலையே.